அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ VYASAR JOTHIDAM தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் ஒரு ஜாதகத்திற்கான பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் ஒரு சகோதரி தன்னுடைய மகனுக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்று கேட்டிருந்தார். கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக கேட்கிறார். அந்த ஜாதகத்திற்கு தான் இப்பொழுது நாம் திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்று பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகர் 24/11/97 காலை 9:18க்கு ஈரோட்டில் பிறந்திருக்கிறார். தனுசு லக்னம், கன்னி ராசி, உத்திரம் 2ஆம் பாதம், நவாம்ச லக்னம் கன்னி, நவாம்ச ராசி மகரம். ராசி கட்டத்தில் லக்னத்தில் தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவான், 2இல் குரு, 3இல் கேது, 4இல் சனி பகவான், 9இல் ராகு பகவான், 10இல் சந்திரன், 12இல் சூரியன் மற்றும் புதன். இப்பொழுது நாம் பாவகட்டத்தை பார்ப்போம். பாவகட்டத்தில் லக்னத்தில் சுக்கிரன், 2இல் குரு பகவான் மற்றும் கேது பகவான், 3இல் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். 8இல் ராகு பகவான், 9இல் சந்திரன், 11இல் சூரியன், 12இல் செவ்வாய் மற்றும் புத பகவான். இப்பொழுது நாம் திருமணத்திற்கு என்று பார்க்கும்போது லக்னத்திலிருந்து 7ஆம் பாவத்தை பார்க்க இருக்கிறோம். லக்னத்திலிருந்து 7ஆம் பாவம் மிதுனமாக வருகிறது. களத்திரஸ்தானாதிபதி புத பகவானாக வருகிறார். அவர் லக்னத்துக்கு 12இல் மறைகிறார். இது ஒரு குறைபாடுதான். மேலும் 7ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். 10ஆம் அதிபதி குரு பகவான் 8இல் கேது பகவானுடன் இருக்கிறார். இதுவும் ஒரு குறைபாடு தான். எனினும் களத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான் நின்ற இடத்திலிருந்து 9ஆம் அதிபதி சந்திர பகவான் 10இல் இருக்கிறார். மேலும் 9ஆம் பாவத்திற்கு குரு பகவானின் பார்வை இருக்கிறது. ஆகையால் இது ஒரு குறைபாடு நிவர்த்தி ஆகிறது. திருமணம் நடைபெற ஏதுவாக இந்த காரணிகள் அமைகின்றன. மேலும் புத பகவான் 12இல் 5ஆம் அதிபதியுடன் இருக்கிறார், செவ்வாய் பகவானுடன் இருக்கிறார். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏனெனில் செவ்வாய் பகவான் 5ஆம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ஆகையால் இவருக்கு சொந்தத்திலே திருமணம் நடைபெற வாய்ப்புண்டு. அல்லது பூர்வீக ஊர், அதாவது இந்த ஜாதகரின் தாயார் பிறந்த ஊர் அல்லது தந்தை பிறந்த ஊரிலிருந்து பூர்வீகம் என்று கூறப்படும் அந்த ஊரிலிருந்து இவருக்கு பெண் அமைய வாய்ப்புண்டு. இப்பொழுது ராகு தசையில் சனி பகவான் புக்தி நடக்கிறது. சனி பகவான் புக்தியில் இப்பொழுது புதன் பகவான் அந்தரம் நடக்கிறது. 7ஆம் அதிபதியின் அந்தரமே நடக்கிறது. ஆனால் சனி பகவான் இப்பொழுது எங்கே ராகு பகவானிலிருந்து ராகு நின்ற 8ஆம் இடத்திலிருந்து 7 மற்றும் 8ஆம் அதிபதி ஆகிறார். இந்த காலகட்டத்தில் திருமணம் பெண் எல்லாம் தேடி வரும். ஆனால் விசாரித்து எடுக்க வேண்டும். ஏனெனில் வில்லங்கமான குடும்பத்திலிருந்து வரலாம் அல்லது ஆயுள் குறைபாடுடைய ஜாதகம் கொண்ட பெண்ணாக வரலாம். ஆகையால் இந்த புக்தி சனி பகவான் புக்தி 27 அக்டோபர் 23ஆம் ஆண்டிலிருந்து 2 செப்டம்பர் 26 வரை, 2/9/26 வரை நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பெண் தேடி வரலாம். ஏனெனில் 7 மற்றும் ராகு பகவான் 8ஆம் பாவத்திலிருந்து 7 மற்றும் 8ஆம் அதிபதி ஆகிறார் சனி பகவான். ஆகையால் பெண்ணெல்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். ஆனால் நான் ஏற்கனவே சொல்வது போல் வில்லங்கமான குடும்பமாக இருக்கலாம் அல்லது ஆயுள் குறைபாடுடைய நோய்வாய்ப்படும் ஜாதகம் கொண்ட பெண்ணாக வரலாம். எனினும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியும் ஆகிறார். ஆகையால் இந்த காலகட்டத்தில் வரும் விசாரித்து நன்கு ஆராய்ந்து எடுக்க வேண்டும். ஆனால் அடுத்து சனி பகவான் திசை புக்தியில் புதன் பகவான் அந்தரம். இந்த காலகட்டத்தில் இவருக்கு வெளிநாட்டுக்கு வேலை செல்ல ஆசை வரும். அதன்படி வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றால் வெளிநாட்டிலேருந்து பெண் அமையலாம். மேலும் சொந்தத்தில் அத்தை மகள் அந்த மாதிரி பெண் அமைய, இரத்த உறவிலே பெண் அமைய வாய்ப்புண்டு. இந்த சனி பகவான் புக்தி 26 செப்டம்பர் வரை நடக்கிறது. இந்த காலகட்டத்தை விட அடுத்து வரும் 2/9/26 புத பகவான் புக்தி 7ஆம் அதிபதி புக்தியே வருகிறது. 7ஆம் அதிபதி புக்தி 7ஆம் அதிபதி அவருடைய கேட்டை சாரத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆகையால் அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்ய வாய்ப்புண்டு. அந்த காலகட்டம் சிறந்த காலகட்டமாக இருக்கலாம். வரும் பெண் நல்ல குடும்பத்திலிருந்து அந்த காலகட்டத்தில் நல்ல குடும்பத்திலிருந்து வரும். ஆனால் பெண்ணிற்கு செலவு செய்ய அதிக செலவு செய்யும் பெண்ணாக இருக்கும். இவருக்கு வரும் மனைவி கொஞ்சம் செலவு செய்யும் மனைவியாக வருவார். ஜாதகத்தில் ராகு பகவான் திசை 8ஆம் பாவத்திலிருந்து திசை நடத்துகிறார். 8ஆம் பாவத்திற்கு குரு பகவானின் பார்வை இருக்கிறது. மேலும் 10ஆம் பாவத்திற்கும் பார்வை இருக்கிறது குரு பகவானின் பார்வை.
10ஆம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால், மேலும் 10ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில், அதாவது வெளிநாட்டு, மேலும் இப்பொழுது நடைபெறும் புக்தி தனஸ்தானாதிபதி மற்றும் குடும்பஸ்தானாதிபதி புக்தியை நடத்துகிறார், சனி பகவான் நடத்துகிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் தொழில் வெளிநாட்டு வேலைக்கு செல்வது சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு சென்று அங்கிருந்து பெண் தேட, இப்பொழுதிருந்தே பெண் தேடலாம். வெளிநாட்டிலிருந்து கூட இவருக்கு பெண் அமைய வாய்ப்புண்டு. ஏனெனில் செவ்வாய் பகவான் 12ஆம் அதிபதியும் ஆகிறார். ஆகையால் வெளிநாட்டு அல்லது அத்தை வகை இல்லை பூர்வீகத்தில் கூட பெண் அமையும் இந்த ஜாதகருக்கு. இந்த புதன் புக்தியிலே திருமணம் நடைபெறும். அதாவது 2026 செப்டம்பருக்கு பின் வரும் புதன் புக்தியிலே இவருக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. புதன் புக்தி 2 செப்டம்பர் 26 22 மார்ச் 29 வரை நடக்கிறது. அந்த காலகட்டத்திலே இவருக்கு திருமணம் நடைபெறும். இப்பொழுது நடைபெறும் சனி புக்தியில் திருமணம் செய்வதை விட இந்த ஜாதகருக்கு புதன் புக்தி தான் திருமணம் செய்ய ஏற்றது. ஆனால் இப்பொழுதே பெண்ணெல்லாம் தேடி வரும், வரன் அமையும். ஆனால் நான் சொன்னது போல் நோய்வாய்ப்பட்ட நோய் ஏற்படும், ஆயுள் பங்கம் ஏற்படும் ஜாதகமாக அமையும். அடுத்து வரும் புதன் புக்தியில் நல்ல ஜாதகங்கள் வரும். அப்பொழுதே அந்த புதன் புக்தியிலே இவருக்கு திருமணம் நடைபெறும். மேலும் இப்பொழுது சனி பகவான் ஜீவனகாரகன் ஆகிறார். அவர் நீர் ராசியிலிருந்து மீனத்திலிருந்து புக்தி நடத்துகிறார். அதாவது கால புருஷ தத்துவத்தில் ஜாதகத்திற்கு 12ஆம் பாவத்திலிருந்து புக்தி நடத்துகிறார். ஆகையால் இவருக்கு இந்த சனி புக்தி வேலைக்கு, வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வது சிறப்பு இந்த ஜாதகர். 7ஆம் அதிபதி மறைந்திருக்கிறாரே, நவாம்சத்தில் நீசத்தில் இருக்கிறாரே என்றெல்லாம் அச்சப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் அவருடைய சுயசாரத்தில் தான் அவர் இருக்கிறார். மேலும் 7ஆம் ஸ்தானாதிபதி நின்ற இடத்திலிருந்து அனைத்தும் நல்ல விதமாக இருக்கிறது. ஆகையால் புதன் புக்தியில் இந்த ராகு தசை புதன் புக்தியிலே இவருக்கு திருமணம் நடைபெறும். அதாவது 2 செப்டம்பர் 26 22 மார்ச் 29க்குள் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறும். சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொளியை குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.